ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள சற்றுமுன் எஸ்கே நடிப்பில் வெளியாக உள்ள பராசக்தி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை படக்குழு மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஒரு மாற்றத்தினால ஜனநாயகன் திரைப்படத்திற்கு மிகப்பெரிய அளவுல பாதிப்பு வந்து பாத்தீங்கன்னா ஏற்பட போகுது. ஸோ பராசக்தி திரைப்படத்தோட பழைய ரிலீஸ் தேதி என்ன, தற்பொழுது புதிய ரிலீஸ் தேதியை அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ படம் எப்போது வெளியாக போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஜனநாயகன் மற்றும் பராசக்தி இந்த இரண்டு திரைப்படத்துல நீங்க எந்த திரைப்படத்திற்கு ஈகராக வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஜனநாயகன் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 9ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுவரையும் இரண்டு பாடல்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. வரும் டிசம்பர் 27ஆம் தேதி ஆடியோ லான்ச் நடைபெற போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில எஸ்கே நடிப்பில் வெளியாக உள்ள பராசக்தி திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 14ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக இதற்கு முன்னாடி அறிவிச்சிருந்தாங்க. இந்த ஒரு நிலையில தற்பொழுது பராசக்தி திரைப்படம் ஜனவரி 10ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. கண்டிப்பாக இரண்டு திரைப்படத்திற்குமே வசூல்ல பாதிப்பு ஏற்பட நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. குறிப்பாக பராசக்தி திரைப்படத்திற்கு மிகப்பெரிய அளவுல வசூல்ல பாதிப்பு ஏற்பட நிறைய சான்ஸ் வந்து உள்ளது. இது கண்டிப்பாக அரசியல் சண்டையாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த ஒரு அரசியல் சண்டை கண்டிப்பாக எஸ்கேவின் அடுத்தடுத்த திரைப்படத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது 100% வந்து பாத்தீங்கன்னா உறுதியாக இருக்குது. விஜய் சார் அரசியலுக்கு வந்த காரணத்தினால எப்படியாவது ஜனநாயகன் திரைப்படத்தை ஓடவிடக்கூடாது அப்படின்றதையும் 2026ஆம் ஆண்டு டிவிகே கட்சியை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா சதி வேலை பண்ணிட்டு வராங்க. அதன் தொடர்ச்சியாக தான் தற்பொழுது பராசக்தி திரைப்படத்தை ஜனநாயகன் திரைப்படத்தோட சேர்த்து ரிலீஸ் பண்ணுவதாக சொல்லப்படுகிறது. பராசக்தி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை மாற்றம் செய்ய என்ன காரணமாக இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.